வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நல்லா இருக்குதா இல்லையா அப்படின்னு கருத்து சொல்லுங்க, அது பார்த்துக்கலாம். அதாவது இது எங்க பாரு பர்சனல் மேட்ரு. இது வந்து யாரும் யாரையும் நான் வேற ஒருத்தர் யாரையும் இது பண்ணலை. எங்க ஃபேமிலியில கொஞ்சம் ப்ராப்ளம் போய்கிட்டு இருக்குது, அதை தான் நான் பேச போறேன். நீங்க வேற எதுவும் நினச்சிக்க வேண்டாம். இந்த இந்த இது வந்து கண்டென்ட் வந்து உங்களுக்கு இது கிடையாது. யாரா இருந்தாலும் யூடியூப்ல சில பேர் இருக்காங்களே, அவங்களாம் வந்து என்னைத்தான் பேசுறாங்க உன்னைத்தான் பேசுறாங்கன்னு நினைக்கலாம். அப்படிலாம் கிடையாது. இது இது வேற விதமான ஒரு இது பார்ப்போம். ஏன்னா ஒரு மனுஷன் வந்து எப்படி வேணாலும் வாழலாங்க, நல்லபடியாகவும் நல்ல பேர் எடுத்து வாழலாம். எவ்வளவுதான் நல்ல பேர் எடுத்தாலும் அவங்களுக்கும் ஒரு சின்ன சிக்கல் இருக்கும், சின்ன வருத்தம் இருக்கும், கவலை இருக்கும். அவங்களையும் கொஞ்சம் தரக்குறைவா பேசியிருப்பாங்க. இப்ப பெரிய பெரிய மினிஸ்டர்களே பேசுறப்ப நம்மளாம் ஏமாத்துறோம். ஏய் எங்க வாண்டுக்கு பண்ற ஆட்களையும் அதோட பண்ணுதுங்க. அது மாதிரி என்னுடைய ஒண்ணு பணம் காசு நிறைய இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நல்லவங்க. அதுதான் இந்த உலகத்துல நடக்குது. பணம் காசு எதுவும் சம்பாதிக்காம ஏனோ அன்னைக்கு வர கஞ்சி அன்னைக்கு குடிச்சிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அவங்க கெட்டவங்களா போயிடுறாங்க. ஒரு இதுல தெரிஞ்சோ தெரியாம ஒரு சில வார்த்தைகள் விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதவே புடிச்சிட்டு ஆடிடுவாங்க. ஒருத்தரை வந்து அடுத்தவங்க கிட்ட போய் குறை கூறுறப்ப நீ வந்து அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யறியா பாக்குறியா, அதை செஞ்சிருந்தீங்கன்னா நீ தாராளமா போய் சொல்லலாம், நான் இத்தனை செய்யறேன், என்னமா இப்படி எங்களுக்கு இப்படி பண்றா அப்படின்ட்டு. என்ன கம்முனாட்டி உனக்கு தான்டா சொல்றேன். அடியே கல்யாணம் பண்ணீங்க, என்ன கல்யாணம் பண்ணீங்க, யாரை கூப்பிடணும் ஃபர்ஸ்ட்? யாரை கூப்பிடணும்? அந்த ஆளு யாரை வச்சு வந்தா அப்படி உங்களுக்கு? சுப்பிரமணி அவர்களுக்கு. சரியா? உனக்கு தான் சொல்றேன், நான் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு புரிஞ்சுக்குங்க. அந்த அந்த ஆளுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்? உங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்னை கட்டாம, என்னை தா தாலி கட்டாம குழந்தை பெத்துக்காம உங்க வீட்டு வந்துட்டா அது உங்க விருப்பம், நாங்க கண்டுக்க மாட்டோம், கேட்டுக்க மாட்டோம். சரியா? நீங்க அதெல்லாம் எதுவுமே க இது பண்ணிக்கல. எங் எங் என்னைய வச்சு நீங்க ஒட்டுனீங்க அதுல. அப்ப என்ன எனக்கு ஒரு போன் பண்ணி சொல்ல முடியல உன்னால. அந்த ஆளுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பத்திரிக்கை உங்களுக்கு தான் அனுப்பிச்சு விடலாம் அப்படின்னு அனுப்பிச்சு விட்டுருக்குற. ஏன் அந்த ஆளுக்கு காசு இருக்குன்னு கோபாலன் சங்கார மாட்டேன் ஆட்டானா? ஆஹ் அதனாலதான் நீ தத்துக்கிட்டியோ? அறுபது லட்சம் இருக்குது, முப்பது லட்சம் இருக்குன்னு கூவிட்டு கிடக்குற அப்படி இருந்தாலும் அதனால நீ பண்ணிட்டு இருக்கிறியா? அந்த ஆளுக்கு போய் சேர்த்துட்டா காசு வாங்கலான்ட்டு. மவனே வந் வர்றேன் இரு, வர்றேன், ஊருக்கு வருவேன், எப்படி பண்ணோ பண்ணி விட்டுருவேன். சரியா? அந்த மோதிரம் உனக்கு போட்டதுக்கு நான் எங்கிட்ட என்ன சண்டை கட்டினார் உனக்கு தெரியுமா? உங்களுக்கு யாருக்கா தெரியுமா? என்னென்ன பேசினார், என்னென்ன சண்டை வந்துச்சு, எப்படிலாம் நான் அதுக்காக நரகம் ஆரம்பிச்சுன்னு எனக்கு தெரியும். அந்த ஆள்கிட்ட அந்த ஆள் வந்து எடுப்பார் கை குழந்தை, யார் எடுத்தாலும் அங்க தாவிட்டு ஓடிடும். அவங்கள அங்க போய் தாவிச்சுன்னா என்னை பத்தி உனக்கு பயங்கரமா பேசும். நீ பிடிக்கலையா உன்னை பத்தி அடுத்த வீட்டு போய் பயங்கரமா பேசும் அந்த ஆள். அந்த மாதிரி கேரக்டர். சொந்த பெத்த புள்ள வீட்டுல போய் இருக்கல அந்த ஆளு. சரியா? சொந்த மக வீட்டுல இருக்க முடியாம அடுத்தவங்க வீட்டுல ஓடி போய் சோறு தின்னுக்கிட்டு அவங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கா. அப்படி அந்த பொண்ணு அப்பா பெத்ததுல இருந்தே என் பிள்ளை இல்லை என் பிள்ளை இல்லைன்னு சொல்லி அதை எங்க அம்மாவே வளர்த்திக்கிட்டாங்க. அந்த இதெல்லாம் யாருக்கும் தெரியாது. அந்த ஆளுக்கு இன்னும் மண்டையில் வரையாது என்ன, அந்த மாதிரி பண்ணிக்கிட்டாங்க. ஏ இருடா வர்றேன்.
எங்க வீட்டுக்காரர் போய் எங்க பெரிய பொண்ணு வீட்டுல இருந்தா அப்படி இருக்கும்போது எங்க பெரிய பொண்ணு வந்து ட்ரெஸ் எல்லாம் ஆள்கார மாதிரி பாக்கல அவங்க. ஆனா சம்பளத்துக்கு தான் போய் போனார் ஃபர்ஸ்ட். சரி வரட்டும், அதுக்கப்புறம் ஃபேமிலி எல்லாம் ஒன்னா சேர்ந்தா இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு தான் பண்ணாங்க அவங்க. அப்ப பண்றப்ப வந்து இவரு ஒரு ஆள்காரனாட்டம் அவங்க மதிச்சு பார்க்கல. ஆள்காரனா தனியா அவங்களுக்கு ஒரு வீடு புடிச்சு அவங்களே சமைச்சு சாப்பிட்டுக்கணும், அவங்களே எல்லா வேலையும் பண்ணிக்கணும், அந்த மாதிரி தான் இருக்குது. இவரே மட்டும் வீட்டுல படுக்கதாங்க படுத்தாலும் துணி துவைச்சா ஷர்ட்டு பேண்ட் எல்லாம் பயங்கர. அப்ப என் பொண்ணு வாஷிங் மிஷின் கூட வாங்கல, கையில தான் துவைச்சிட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கும் ஒரு காலத்துல நீ அந்த பொருளை அவங்க நல்லா துவைச்சு போட்டுச்சுல, உனக்கு வெக்கம் இல்ல? அதை விட்டு போட்டு வெறுத்து போட்டு ஓடி போயிட்ட. அப்படி என்னுடைய பெரிய பேரன் தாத்தா போகாதீங்க, தாத்தா வாங்க போகாதீங்க போகாதீங்கன்னு சொல்ல சொல்ல நீ பெரிய பேக் உன்னுடைய பேக் எல்லாம் தூக்கிட்டு நீ குடிச்சு தூக்கிட்டு ஓடியார. எங்க வந்த? சென்னை வந்த. சென்னை எதுக்கு வந்த? நானும் என் பொண்ணும் அங்க இருந்தோம், சின்ன பொண்ணு நானும். யார் நான் படிக்க வச்சது? ஆஹ் சொல்லு. நீ இப்போ போட்டுக்கிட்ட, நீ ஏதாவது படிக்க டென்த்தோட விட்டு முடிக்கிட்ட, யார் படிக்க வச்சாங்க? நான் கஷ்டப்பட்டு எங்கெங்க போய் பிச்சை கேட்கணும் பிச்சை எடுத்து நான் படிக்க வச்சேன். அதுல போய் நீ என்ன கொண்டாடுறது? வந்த நாலு ரெண்டு மூணு நாள் இருந்த நான் ஆமா நான் ஜாமான் வாங்க போனா என்னுடைய வீடு நான் வாடகை கொடுத்துட்டு இருக்கிறேன், நீ வந்து அதுல உள்ள படுத்திருப்ப, லேப்டாப் போட்டு பார்த்துட்டு படுத்திருப்ப. நான் டோர் வந்து க்ளோஸ் பண்ணா போனேன், நான் லாக் பண்ணிட்டு தான் போனேன். இப்ப நான் ஓப்பனா சொல்றேன்ல, எனக்கு என்ன மேல நம்பிக்கை இல்ல. வீட்டுல இருக்கிற எல்லாம் தூக்கிட்டு ஓடி போயிட்டு நான் ஒண்ணும் பண்ண முடியாது. நீ உடனே ஒரு தண்ணி போட்டு கூட வந்து வீட்டுல படுத்திருப்ப. உன்னை நம்பி நான் எது கொடுறேன், நாங்க கொடுக்கறது இல்ல. அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த இப்ப ஒரு கமநாட்டி கூட்டா கூப்பிட்டான்னு சொல்லி போட்டு நீ போன ஒரு கல்யாணத்துக்கு, அந்த கல்யாணத்துக்கு போனது அவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும். என்ன பேசுனேன்? எங்க சித்தப்பா கால் உளுந்து வணங்கினா உனக்கு அப்படியே வந்து கொட்டிருமா? ம், இது எல்லாமே எனக்கு தெரியும், யாரும் சொல்லல, எல்லாமே எனக்கு தெரியும். சரியா? யாரு சொன்னாங்க என்ன சொன்னாங்க எனக்கு தெரியும். அப்புறம் எங்க சினிமாவிட்டு போய் பக்கத்துல வந்து பெரிய பெரிய மனுஷனாட்டு உட்காந்து பேசிட்டு இருக்கிற என்ன போனை கொட்டி தட்டி விட்டுருச்சுங்க. நீங்க பண்ண அக்கப்போர் பண்ணுதுங்கடா. ஆஹ் போய் பெரிய அப்படியே உலகத்துல கின்னஸ் புக்ல சாதிச்ச மாதிரி பண்ணி பேசிட்டு இருக்கிற. ஆஹ் அது எல்லாமே எனக்கு வந்துச்சு. வீடியோவே அப்படியே நான் பார்த்தேன். நான் உன்னால என் பிள்ளை ரெண்டு வாழ்க்கையும் உன்னை உன்னை நம்பி விட்டுருந்தா அந்த பிள்ளை வாழ்க்கை எங்க போயிருக்கும்? ஒரு பிள்ளைய எங்க அம்மா அப்பா வளர்த்து அவங்களே கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி அவங்களே எல்லாம் பார்த்துட்டு போயிட்டாங்க. இன்னொரு பொண்ணை வந்து நான் பார்த்து பண்ணி காசு ஏத்திட்டேன். உனக்கு என்ன வேலை இருக்குதாங்க? அவன் கூப்பிடுவானாமா அந்த சூனா பானா, இவன் போவானாமா அங்க போய் நீ என்ன சொல்லிட்டா நீ போன. எங்க சித்தப்பா வயசானவர், அவர் பேசி அவர் காலைல போய் விழுந்து கூட பேசியிருப்பாரு. எங்க சின்னம்மா அதுக்கு வெப்பலத்தை அதுக்கு ஒண்ணும் தெரியாது, அது பேசி நீ போய் வழி வழி உட்காந்து பேசுறப்ப பேசுவாங்க. சரியா? அது ஒண்ணு. நீ போனதுனால எங்க சித்தப்பாவுக்கு நான் போன் பண்றதை நிப்பாட்டிட்டேன் நானு. அவர் உடம்பு முடியாம தான் இருக்கிறது, இப்போ கொஞ்சம் ப்ராப்ளத்துல தான் இருக்காரு. இருந்தாலும் நான் போன் பண்ண எனக்கு விரும்பல. அவன் தான் ஒரு என்ன தருதல் நாய்க்கு பிடிச்சி கூப்பிட்டா வர வச்சிருக்கேன், எனக்கு பழி வாங்கணும் அப்படின்னு கூப்பிட்டுருக்கான். ஏன் அப்படின்னா என்னுடைய கல்யாணத்துக்கு பொண்ணு கல்யாணத்துக்கு வர்றப்ப நான் காசு கொடுத்து நான் எல்லாம் பண்ணி தருவிச்சவனை அவங்ககிட்ட வந்து அப்பத்தி இல்ல ஏதோ ஒண்ணு. ஏ இருடா சரி இப்போ நான் வந்து நான் பத்து பைசா ஒரு ஐநூறு ரூபாய் கேட்ட கூட இல்லைன்னு சொல்லிட்டேன் ஒரு காலத்துல. எங்க சொந்த பந்தத்துல யாருமே எனக்கு ஒரு பத்து பைசா கொடுத்து உதவில்லைங்க. ஓப்பனா சொல்றேன், யாருமே இல்ல. ஒரு ஒரு பிராணி கூட கொடுத்து உதவில்லை. எங்க சின்ன கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாங்க, அதை நான் கொடுத்தது கூட நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நான் கொடுத்தாங்க. ஆனா இப்ப அது வேற விதமா போயிடுச்சு, அதுக்கு நமக்கு சம்மந்தமே கிடையாது. நீ அந்த அளவுக்கு இருக்கும்போது அங்க போய் நீ நிலவேற எடுத்து இடைவாட்டுல குடி கொண்டலான்னு பாத்துட்டியா? இல்ல நீ திரும்ப கூட வர சொல்லுங்க, நான் இத்தனை காசு சம்பாதிச்சு வச்சிருக்கிறேன், வந்தா நான் வரட்டும், ஓ முப்ப அறுபது லட்சம் இருக்குதுன்னு சொன்னா ஐயோ ஆணு வந்துருவான்னு நினைச்சிட்டியா? ஆஹ் ஓ, உன்னை எந்த அளவுக்கு நான் உன் மேல பாசம் வச்சிருந்தேன் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு தெரியும். சரியா? நான் என்னை இந்த இதை போட வச்சுட்டாரு. இப்ப சிவபெருமான் வந்து இதை போட வச்சுட்டாரு. உன்னோட கழட்டி தூக்கி கோயில் கொண்டு போட்டாச்சு. ஏன்னா அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லாம போயிடுச்சு. அப்படியே ஒட்டிக்கலாம் வந்தா கொய்யால இந்த இருபது வருஷமா அவர் விட்டு விலகி இருக்கிறோம். நல்ல வீட்டுல போட்டு குத்து. நீ தான் ஃபர்ஸ்ட்லயே சொன்னவனே, அணு அணுவா கொல்லணும், அணு அணுவா கொல்லணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தில்ல. ஒரே நாள் கொன்ற கூடாது. அப்படி என்னடா பாவம் பண்ண உனக்கு அவ்வளவு சந்தோஷம். ஓ, ஏக எவன் வந்தாலும் சந்தேகம். ட்ரெயின்ல போறப்ப கை பக்கத்துல இருக்கிற கை பட்டினா அதுவும் சந்தே சந்தேகம் பிடிச்சிடுறது. அங்கே கோவம் வந்துடுறது. முட்டாள் பையன் எனக்கு எங்கடா போச்சு, பிள்ளையும் இல்ல குட்டியும் இல்ல அனாதையா கிடக்குற. எனக்கு ரெண்டு பிள்ளையும் சப்போர்ட் இருக்காங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. நான் தனியா இருந்தாலும் பிள்ளைங்க எனக்கு சப்போர்ட் இருக்காங்க, போதுமா? நீ அடுத்த கட்டத்துல எப்படி போய் முடியுமோ தெரியல. ஆனா என் சின்ன மருமகன் ஒரு வார்த்தை சொல்லிக்கிறாரு, கடைசி காலத்துல போயிட்டு போது குழந்தை பார்த்து நம்ம செய்ய வேண்டிய செஞ்சிடலான்ட்டு. அந்த பிறந்த மனசுக்கு நான் ரொம்ப பாராட்டுறேன். அது அந்த புள்ள கல்யாணம் பண்ணாங்களே, அந்த எங்க புள்ள சின்ன புள்ள கல்யாணத்துக்கு, அந்த எங்க சின்ன பொண்ணு தான் போனே பண்ணி சொல்லிச்சு, அப்பா கல்யாணம்ப்பா நீங்க வந்துருங்கன்ட்டு. நீ வந்தியா கல்யாணத்துக்கு? போய் சொல்லணுமா இவருக்கு போய்? ஆஹ் நாங்க வர நிலைமையில போற நிலைமையில ஒருத்தி சிங்கிள் ஆள், நான் போய் பத்திரிக்கை கொடுத்துட்டு கிடந்தேன் எல்லா பக்கம். அதை விட்டு போட்டு உங்கள்கிட்ட வந்து ஓஹோன்னு வந்து சொல்லிட்டு வரணுமாக்கு? அதெல்லாம் எதுவும் இல்லை. என்ன உங்களுக்கு என்னென்ன தெரியுதோ அதெல்லாம் பண்ணிட்டு இருங்க. இன்னொரு கம்யூனிட்டிக்கு டேய் இருடா, நான் ஒரு நாளைக்கு என்கிட்ட பார்த்தேன்னு வச்சுக்குவேன். அப்புறம் ஒரு ஒரே ஒரு டைலாக் உனக்கு வரும், அதை சொல்லிக்கிட்டு இருப்பில்ல, அந்த டைலாக் டபுளா திருப்பி விட்டுருவேன். இப்படி உனக்கு கீழே விழுந்து கை கால் ஒடிஞ்சு எங்க அம்மா அவங்க அப்பா வந்து காசு கொடுத்து பார்த்தாங்க ஆந்திராவுல. ஆஹ் பதினெட்டாயிரம் ரூபாய் கொண்டாந்து கொடுத்தாங்க. நீ அங்க தஞ்சாவூர் போனதுக்கு அப்புறம் அங்க போய் தண்ணி போட்டு விழுந்து எங்க பொண்ணு மருமகன் பார்த்தது காசு செலவு பண்ணி பார்த்ததும் இல்லாம உன்னை அழகா தூக்கி கொண்டு ஆட்டோல உட்கார வைக்கிறது. அட மானம் கட்ட நாய், உனக்கு வெக்கம் ஒரு ரோசம் கொஞ்சம் கூட இல்ல. ஆஹ் எப்படி இப்படி எல்லாம் மழுங்கத்தனமா போய் அடுத்த வீட்டுல தின்னுக்கிட்டு வேலை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கா? கையில காசெல்லாம் இல்லைங்க. வேலை செய்ய வேண்டியது அவங்க ஏதாவது ஒரு குவார்டர் வாங்கி கொடுத்தா குடிச்சு போட்டு சாப்பிட்டு உட்காந்துட்டு இருக்கா. அப்படி உன்னுடைய துணி நீயா துவைச்சுக்கிட்டு இந்த கொடுமை எதுக்கு? ம், எனக்கு பிரச்சனை இல்லை, நான் எப்பவும் போல இருக்கேன். என் சின்ன பொண்ணு விட்டு போட்டுக்க முடியும்னு சொல்லி ஃபீல் பண்ணேன். பெரிய பொண்ணு வந்து அம்மாட்ட வளர்ந்துனா எனக்கு அவ்வளோ இருக்கும், பாசம் ஓவரா இருக்கும். அந்த ஆனா நான் போயிட்டுனா சூப்பரா பாக்க எங்க பெரிய பொண்ணு. அது ஒண்ணுதான் அதுகிட்ட இருக்கிற குணம். சின்னவன் சைலண்டா இருந்துக்குவான், பெரிய வந்து அப்படி இருக்க மாட்டான். நல்லா பேசி நல்லா எல்லாமே நல்லா ஜாலியா பேசுவா. அப்படி நீ யார் வீட்டுக்கு இருக்கணும்? நீ ஆயிரம் கஷ்டப்பட்டிருந்தாலும் உன்னோட பேரனுக்காக நீ உழைச்சிருந்தா நீ நல்லவன் தான். உன் பேரனுக்காக நீ உழைக்கலையே, அப்ப எங்க போய் என்ன என்னடா உனக்கு கௌரவம் கிடைக்குது? கௌரவம் ஆஹ் சந்திக்கிட்டோம், சந்திப்போம் ஒரு நாளைக்கு. ஒன்னே இல்ல வேற ஆள் சந்திப்பேன். அந்த சந்திக்க சந்திக்கிறவங்க கிட்ட நான் சொ கேட்பேன் கேள்வி. எனக்கு நான் வந்து பத்து பைசா உங்கள்கிட்ட வாங்கி திங்கவே மாட்டேன், சத்தியமா சொல்றேன். நான் உங்ககிட்ட வாழ்ந்த நாள் எல்லாமே எங்க அம்மா அப்பா கொடுத்த அந்த காசுல நான் வாங்கி தின்னேன். சரியா? எனக்கு எவ்வளவு போட்டாங்க நகை? முப்பது இருபத்தஞ்சு பவுனு, பிள்ளைக்கு நாலு பவுனு, உனக்கு ரெண்டு பவுனு தொலைச்சாங்கல்ல. குத்திரோட அவ்வளவு கோவம் வருது. ஆஹ் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு பவுன் போட்டாங்க. அது இல்லாம வண்டி ரெண்டு டைம் வண்டி ரெண்டு டைம் வண்டி வாங்கி கொடுத்தாங்க. ரெண்டு டைம் வண்டி போச்சு. எத்த என்ன சம்பாரிச்சு நீ? எனக்கு தெரியாம கிடக்குது. சம்பாரிச்சு நல்லா பிள்ளைகளை பார்க்க வெக்கம் இல்ல. கூப்பிட்டாங்களா போயிட்டு பேரங்கையில ஒரு பத்து ரூபா கொடுக்குறது ஓக்கி தீர்க்குதா உனக்கு? அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது செய்யறேன் நீ பத்து பைசா அதை விட்டு போட்டே இல்ல சவடெல்லாம் போய் பேசி நுழைஞ்சிடான்னு பாக்குறியாக்கோ? வச்சிருக்கிற அடுத்த ட்ரிப்பு வா, ஏதாவது எங்க சித்தப்பா பாக்குறேன் அப்படி இப்படின்னு போயிட்டீன்னு வச்சுக்கோ, அவுட், அவ்வளவுதான். நான் முதல்ல விட்டு அசால்ட்டா, இப்ப நான் வேற விதமா பண்ணுவேன் நான் அப்புறம். சரியா? நன்றி, வணக்கம். மீண்டும் நான் பேசுறேன். நான் பேச வேண்டிய நிறைய இருக்குது. எனக்கு மன உளைச்சல் அதிகமானதுனால இந்த வீடியோ போட வேண்டியது வந்துச்சு. அஹ் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் வந்து நம்ம நேரம் எல்லாமே இது பண்றப்ப நமக்கு மன உளைச்சல் வர்றப்ப ஏன் என்னடா பண்றீங்க இதுக்கு பாருங்க. அதனால எனக்கு மன உளைச்சல் வந்ததுனால பேச வேண்டியதை போச்சு. தப்பா நினைச்சுக்காதீங்க. நன்றி, வணக்கம்.